vaashthu king நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vastu chinnadurai.
நேற்று பார்த்தீங்கன்னா 10/2/2025 திங்கக்கிழமை நாள் வந்து நம்மளோட வாஸ்து ஆலோசனையின் பேரில் வைகாசியில் கால் போட்டு தொடர்ந்து நம்ம வந்து அப்பப்போ அப்பப்போ போய் விசிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட நம்மளுக்கு தை மாதம் நம்மளுக்கு வந்து இப்போது வேலையை முடிச்சிருக்காங்க. வேலையை முடிச்சுட்டு கிரக பிரவேசம் பண்ணிட்டாங்க. ஆனாலும் குடி போகிறதுக்கு இன்னும் 2 மாதம் 3 மாதம் ஆகும். இன்னும் வேலைகள் நிறைய பெண்டிங் இருக்குது. இருந்தாலும் தை மாதம் நம்மளுக்கு வந்து கிரக பிரவேசம் அப்படிங்கிற விஷயத்த 2 இடத்துல நம்மளுக்கு வந்து கிரகப்பிரவேசம் நடந்தது. மொதல் இடம் வந்து நம்மளுக்கு திருச்செங்கோடு. திருச்செங்கோடு இடத்துல வந்து நம்மளுக்கு ஒரு சிறப்பாக நம்மளுக்கு வந்து அது 2 மாடி கட்டடம். கிட்டத்தட்ட இது 1.25 கோடி ரூபாய்க்கு மேலே ஒரு பட்ஜெட்டுங்க. கிட்டத்தட்ட ஒரு 8 மாதத்தில் நம்மளுக்கு இவ்வளோ வேலைகள் செஞ்சுருக்காங்க. ஒரு சிறப்பாக நம்மளுக்கு செஞ்சுருக்காங்க. ஒரு லாரி அதிபர் வந்து அவர் வந்து ஒரு சிறப்பாக உள்ள வெளியே எல்லாமே நம்மளுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து காங்கேயம் பக்கத்தில் வந்து அது ஒரு நம்மளுக்கு ஒரு நில சுவாதான்தார். அது கிட்டத்தட்ட லாரி, அது அவங்களும் லாரி வச்சுருக்காங்க. லாரி அதிபர் தாங்க. அவர் வந்து கிட்டத்தட்ட இது கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஸ்கொயர் ஃபீட்டு, கிட்டத்தட்ட 4000 ஸ்கொயர் ஃபீட்டு பக்கமாக நம்மளுக்கு வந்து இந்த பில்டிங், பெரிய பில்டிங்கு. கிட்டத்தட்ட டெய்லி ஒரு 20 ஆள் 15 ஆள் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து பெரிய கட்டடம். அவுட்ரு சைஸும் சரி, இப்போ காங்கிரீட் அதுக்காக தான் இது 88 அடியில் காங்கிரீட்டு போட்டுச்சுங்க. 88 அடியில் நம்மளுக்கு ஃபுல்லாக காங்கிரீட்டே போட்டிருக்கு. அப்போது கிட்டத்தட்ட 4000 ஸ்கொயர் ஃபீட்டு நம்மளுக்கு வந்து கட்டடம் மேல்மடியும் பண்ணியிருக்குது. கீழே நம்மளுக்கு பெரிய விஷயங்களை பண்ணியிருக்குதுங்க. சரிங்களா? அதனால் இது வந்து 2 வீடுகளும் நம்மளுக்கு கிரக பிரவேசம் செஞ்சுருக்குங்க. பிரபஞ்சத்துக்கு நன்றி, வணக்கம்.